என் பேர் Nisha Banu. Sai institutions skin hair மேக்கப்னு சொல்லிட்டு ஒரு சலூன் வந்து ரன் பண்ணிகிட்ருக்கிறேன் ட்ரைனிங் சென்டரோட. கடந்த 15-16 வருஷமாக நான் இந்த தொழில் பண்ணிகிட்ருக்கிறேன். இன்றைக்கி வந்து இங்கே ஒரு 150 மகளிர் வந்து இன்றைக்கி வந்து ஒரு மகளிர் தின விழாவை வந்து இன்றைக்கி சிறப்பிக்கிறதுக்காக இங்கே எல்லாருமே கூடியிருக்கோம். இங்கே நாங்கள் என்ன செய்கிறோன்னா, இன்றைக்கி வந்து இலவச அழகுக்கலை பயிற்சி அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி லான்ச் பண்ணுறதுக்காக இன்றைக்கி எல்லாருமே இங்கே ஒன்று சேர்ந்துருக்கோம். இலவசமாக வந்து அழகுக்கலை பயிற்சி எல்லாத்துக்குமே கிடைக்கணும், எல்லார் கையிலையும் வந்து ஒரு சுயதொழில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்காக நாங்கள் வந்து எல்லாத்துக்கும் ஃப்ரீயாக வந்து இந்த கிளாஸஸ் கொடுக்கறதுக்காக இங்கே எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்.
இல்லை, நீங்கள்.
நம்மளோட இலவச அழகுக்கலை பயிற்சி அப்படின்னா யாருக்கெல்லாம் இதை போய் சேரும்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப பொருளாதாரத்தில் வந்து ரொம்ப பின்தங்கிய பெண்கள், அப்புறம் ஊனமுற்ற பெண்கள், இது மாதிரி நம்மளால் எந்த விதமான தொழிலுமே செய்ய முடியாது அப்படின்னு ஒரு இதில் இருக்கிற சூழ்நிலைகள் இருக்கிற பெண்கள் எல்லாத்துக்குமே வந்து இலவசமாக நாங்கள் இதை வந்து பயிற்சி கொடுக்குறோம். இனி ஒரு விஷயமா என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இலவசமாக மணப்பெண் அலங்காரம், அதாவது ரொம்ப வந்து பொருளாதாரத்தில் பின்பற்றிய பெண்களுக்கும் ஊனமுற்ற சகோதர சகோதரிகளுக்கு அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இலவசமாக மணப்பெண் அலங்காரம் பண்ணி கொடுக்கலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த ஒரு கோரிக்கையும் நாங்கள் இங்கே குறிக்கோள் எல்லாத்துக்குமே நாங்கள் இங்கே கொடுத்துருக்குறோம். இது எப்படி என்ன மாதிரியான கிளாஸஸ் வந்து நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்னா, எல்லாத்தோட கையிலையும் வந்து ஒரு சுயமாக ஒரு தொழில், எங்ககிட்ட வந்து யாரும் வந்து சுய தொழில் இல்லாமல் நாங்கள் ரொம்ப சிரமப்படுற தொழில்.
இந்த கலையை கற்றுக் கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம் என்றார்.